ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக அல்லாஹ்வுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா அல்லாஹ்வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, அல்லாஹ்வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் அல்லாஹ்வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். அல்லாஹ்வுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
இந்த கடந்த பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, சிஃபினுடைய அந்த போருக்காக அலி ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த படைகளும் வந்து சேருது, முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த படையும் வந்து ஒரு இடத்துல அந்த ஃபுராத் நதி கரையில் சேருது. அப்போ அந்த இடத்துல இருந்த இடத்துல முகாம் அவங்கவுங்க அடிக்கிறாங்க. அப்போ ஒரு இடம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஆறுல அந்த இடம் எப்படி அமையுது அப்படின்னா, எல்லா இடத்துலையும் இறங்கி தண்ணி பிடிக்க முடியாது, ரொம்ப ஆழம் இருக்குது. இந்த கரைகள் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது, இந்த பாறைகள் நிறைந்த பகுதி, கீழே இறங்கி போய் தண்ணி குடிக்க முடியாது. இப்போ ஒரே ஒரு ஜோன் மட்டும்தான் ஒரு தண்ணி பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு பகுதி மாதிரி இருக்குது. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் படைகள் போய் குதிரைகளுக்கு, ஒட்டகங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி உதவு செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி தேவை அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும்தான் இறங்கி அங்கே பிடிக்க முடியும். ஏன்னா படைகள் பெருசாக இருக்குல்ல, அத்தனை பேருக்கு தண்ணி பிடிக்கணும்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அது பிடிக்கிறதுக்கு உண்டான இடம் வந்து இல்லை. அப்போ அந்த இடம் வந்து என்ன பண்ணுறது, யாருக்கு வந்து யார் கையில் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய கையில் அது இருந்தது. அதாவது அவங்க நின்ன இடத்துல தண்ணி பிடிக்கிற ஏரியா அவங்க இடத்துல இருந்தது. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த கூட்டத்தினருக்கு தண்ணி கிடையாது. அப்போ அந்த தண்ணி இப்படி இருக்குது, அந்த சூழ்நிலை வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது அலி ரலியல்லாஹு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போய் தண்ணி எடுங்க, அவங்க அடித்தா திருப்பி அடிங்க, மொத்தத்தில் தண்ணி போயிடுங்க, தண்ணி எல்லாருக்கும் பொதுவானது, தண்ணி பிடிக்கிறது வந்து யாருமே தடுக்கக்கூடாது. இன்னும் வந்து போர் தொடங்கலை, இப்போதான் வந்திருக்கோம், முகாம் போட்டிருக்கோம். அப்போ அவங்களும் கிளம்பி வந்திருக்காங்க. அலி ரலியல்லாஹு அவர்களும் வந்து பையத் செய்ய சொல்லி கடிதம் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். சண்டை போட போறேன்னு சொன்னாங்களா?
இவரும் வந்து போருக்கான டிக்ளேர்லாம் பண்ணல, படை வந்திருக்கு, இனிமே உட்கார வேண்டியது இருக்கு, இன்னும் பேச்சுவார்த்தை நடக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா முதல்ல தாவா தானே, காஃபிர்களோட போருங்கும் போதே முதல்ல என்னது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தாவா தான். தாவாவில் படியலைங்கும் போது கடைசியாக தான் தாக்குதல் ஸ்டார்ட் ஆகும். இப்போ பேச்சுவார்த்தைக்கு லெவலில் தான் இருக்கு. இப்போ இப்போ முதல்ல ரெண்டு தரப்பும் வாதங்களை வைக்கணும். நீங்க எதுக்காக வந்தீங்க, நாங்கள் எதுக்காக வந்தோம் அப்படிங்கிறத அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணணும். அது வரைக்கும் வந்து போர் கிடையாது, இந்த ஸ்டேட்டஸ் வந்து போர் கிடையாது. ஏன்னா போரில் வந்து தண்ணி தராமல் இருக்கிறதுங்கிறது வந்து அது பத்ரு உஹதுலாம் நடந்திருக்கும். பத்ரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிணறு எடுக்கிறாங்கல்ல, கிணறு எடுக்கிறாங்க, கேட்டால் ஆதாரம்லாம் காட்டுவாங்க. ஏன்னா ஹாதி மஹதி இல்லை, எல்லா ஆதாரமும் இருக்கும். அப்போ அந்த ஆதாரம்லாம் காட்டுவாங்க. பத்ரில் பாருங்க, இப்படிலாம் நான் ரசூல்லா வந்து அந்த கிணத்தை பிடிச்சிக்கிட்டாங்க, காஃபிர்களுக்கு கொடுக்க, காஃபிர்களுக்கு தான் அது. அது வந்து தாவா செய்ய வேண்டிய ஸ்டேஜ் கிடையாது. பத்ரில் ரசூல்லா தாவா செஞ்சாங்களா? அபூஜஹல் நிறுத்தி நான் வந்து ஒரு இறை தூதராக வந்திருக்கேன், அதுதான் பதிமூணு வருஷம் அங்கே பேசியாச்சு. இனி பேசுறது அங்கே ஒன்றுமே கிடையாது. அங்கே ஹுஜ்ஜத்தெல்லாம் அங்கே ஆல்ரெடி நிறுவியாச்சு மக்களை. அப்போ அந்த இதை எடுத்துகிட்டு வந்து இந்த சுண்ணத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே காட்டக்கூடாது. அப்போ இதில் வந்து இவங்ககிட்ட சொல்கிறாங்க, தண்ணி போய் நீங்கள் போய் பிடிக்க போங்க, தண்ணிங்கிறது பொதுவானது, அதை வந்து ஒரு muslim இன்னொரு muslim தடுக்கக்கூடாது, அதை என்ன போய் நீங்கள் எடுக்க போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கிட்ட போகும்போது படைகள்ல இருந்து அம்பு அடிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹுடைய படைகள் தண்ணி எடுக்க போனோம்னா அம்பு அடிக்கிறாங்க. அம்பு அடிக்கும் போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சாசா பின் சௌஹான் அவங்கள வந்து முஆவியா ரலியல்லாஹு அவங்ககிட்ட அனுப்புறாங்க. யாரு? அலி ரலியல்லாஹு அனுப்பி சொல்றாங்க, நாங்க பாருங்க, நாங்க சண்டைக்கு வரல, நாங்க வந்து பையத் வாங்குறதா வந்திருக்கோம், பையத் வாங்க வந்திருக்கோம், உங்ககிட்ட பேசுறது வந்திருக்கோம், நாங்க சண்டைக்கு வரல, இது போருக்கான இன்னும் டிக்ளரேஷன் வந்து நடக்கல, உங்களிடம் ஹுஜ்ஜத்தை நிறுவுவதற்காக வந்துள்ளோம். அதாவது ஹுஜ்ஜத்துன்னு சொல்லிக்கல, அதாவது தங்களுடைய தரப்பு நியாயத்தை முழுமையாக எடுத்து சொல்லிவிடுவது, இதுக்கு பேர் ஹுஜ்ஜத்து. அது அந்த ரசூல்கள் வந்து ஹுஜ்ஜத்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஏத்துக்கிட்டே ஆகணும். ஏத்துக்கல அப்படின்னா அந்த சமுதாயத்தை எல்லாம் அழிச்சிருவோம். இப்ப அந்த ஹுஜ்ஜத்தை ரசூல் டிக்ளேர் பண்ணுவார், முடிஞ்சது, இனி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த உமர் சீரீஸ்ல கூட பாத்தீங்கன்னா தெரியும் இல்லைங்க, இந்த பாங்கு சொல்றது வந்து ஹுஜ்ஜத்து. பாங்கு சொல்லிட்டா ரிப்ளை கொடுத்துடணும். ஐயால சலா அப்படின்னா வந்துடணும், ஐயால ஃபலா அப்படின்னா வெற்றியின் பக்கம் வாங்கன்னா வந்துடணும். வரமாட்டோம்னா அப்ப பாங்கு வந்து ஒரு கோடோட அதை பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி ஹுஜ்ஜத்துங்கிறது கிளியர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போர். எடுத்தோன்னே அடிக்கிறது இஸ்லாத்துடைய அந்த இதே கிடையாது. எடுத்தோடனே தாவா தான், தாவாவுக்கு அப்புறம் தான் எதா இருந்தாலும் போர் நடக்கும். இதுதான் மற்ற மன்னர்கள் செய்யற போருக்கும் கலீஃபாக்களுடைய சுன்னத்துக்கும் இதுக்கு வித்தியாசம். நீங்க வேற எந்த மன்னர் எடுத்தீங்கன்னாலும் எடுத்தோன்னே அடிப்பான். ஆனா ரசூல்லாவுடைய வழிமுறையா இருக்கட்டும், சஹாபாக்களுடைய வழிமுறையா இருக்கட்டும், என்னவா இருக்கும்? எடுத்தோடனே தாவா நடக்கும் களத்துல. தாவா தாவாவில் காம்ப்ரமைஸ் வந்துருச்சுன்னா போரே நடக்காது. ஏத்துக்கிட்டா முடிஞ்சது அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்க, ஹுஜ்ஜத்துக்காக நாங்க வந்திருக்கோம், அதை நிறுவாமல் நாங்கள் போரிட மாட்டோம். யார் சொல்றாங்க? சௌஹான் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப வந்து அவங்க சொன்னாங்க, நீங்கள் தான் முதலில் படைகளை அனுப்புனீங்க, நீங்க தான் படைகளை அனுப்புனீங்க, நீங்க தான் வந்து அந்த சின்ன சின்ன தாக்குதல் நடக்குது, அது எல்லாமே அலி யாரு முஆவியாவுடைய தரப்புல இருந்து அந்த தாக்குதல் வருது, நாங்க பதிலடி கொடுத்து அனுப்பணும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து நாங்களா எந்த ஒரு வன்முறைக்கும் நாங்க போகல அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமா ஒரு முடிவு வர்ற வரைக்கும், போர் துவங்குறதா இல்லையான்னு ஒரு முடிவு வரட்டும், அது வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் தண்ணி தயவு செஞ்சு கொடுங்க, ஏன்னா தண்ணி இங்க எல்லாருமே தாகத்துல தவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாங்க, முஆவியா ஆலோசனை பண்றாங்க, தண்ணி கொடுக்குன்னு. அது சொல்றாங்களே, அலியே தண்ணி கேட்டாரா, அவரை என்ன என்று சொல்றது, அவருடைய அழகு என்ன, அவருடைய அறிவு என்ன, இப்படிலாம் பேசல. அலிக்கா தண்ணியா, யாருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய மருமகனுக்கா, என்கிட்ட கேட்டாரா, எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் சொல்லல. பதில் உடனே ஆலோசனை பண்றாங்க, தண்ணி கொடுக்கலாமா வேணாமா. இதுதான் அன்பு, இதுதான் அவங்களுக்கு முன்னாடி உள்ள இருந்த உண்மையான ரிலேஷன். இந்த சம்பவம் நடக்கலன்னு சொல்லுங்க பார்ப்போம். நீருக்காக ஃபுராத் நதி கரையில் அலிக்கும் முஆவியாவுக்கும் சண்டை நடந்ததா இல்லையா?
புரியுதா இல்லை? இங்க உஸ்மானோட கொலையாளி யாருங்கிறத பஞ்சாயத்து. தண்ணி எடுக்கணுமா, குடிக்கிறது தண்ணி கூட தராம இருந்ததுதான் இவன் அன்பா. ஏதோ ஒரு இட்டு கட்டப்பட்ட ஹதி, ஏதோ ஒரு சம்பவத்தை எடுத்துட்டு வந்து காமிச்சு அது ஒண்ணு காமிச்சிட்டிங்கன்னா ஆறு வருஷத்துல எதுவுமே நடக்கலன்னு ஆயிருமா? இந்த மாதிரி பண்ணி பண்ணி மறைச்சு விட்டு போயிடறாங்க. இப்போ இந்த இடத்துல அவங்க அட்வைஸ் ஆலோசனை பண்றாங்க. வலீத் பின் உத்பா என்ன சொல்றான், இந்த தண்ணி வண்டி சுபு தொழுகார் நாலு ரக்காத்து அவர் அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து நிச்சயமா தண்ணீர் தரக்கூடாது. உஸ்மானை நாற்பது நாட்கள் இவங்க தவிக்க விட்டாங்க இல்லையா, அதுபோல் இவர்களும் துடிக்க வேண்டும். யார் உள்ள அலியும் கூட இருந்தவங்களுமா தவிக்க விட்டாங்க, அது துடி தடிக்கணும் துடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அமர் பின் ஆஸ் சொல்றாங்க, இல்ல தண்ணி கொடுத்துருங்க, தண்ணி வந்து பொதுவானது, அதை நீங்க நீங்க மட்டும் குடிச்சுக்கிட்டு இவங்களை தடுக்கிறது வந்து தேவையில்லாத ஒரு சண்டை, இது தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்து, இந்த சண்டை நமக்கு தேவையில்லை, தண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நியாயமா பேசுறாரு. அதுக்கப்புறம் அப்துல்லா பின் அபிசரா, இவனும் இந்த இந்த மாதிரி ஒரு ஆள் தான். அந்த ஆள் வந்து என்ன சொல்ற, இரவு வரை தண்ணீர் கொடுக்க வேண்டாம் சொல்ற, நைட் வரைக்கும் சாப்பிட்டோம் அப்படியே விட்டுருங்க, வெயில்ல அப்படியே இதாகட்டும், எப்படி நைட் வரைக்கும் ஒரு நாள் பூரா தண்ணி கிடைக்கலன்னா திரும்பி போயிடுவாங்க, தண்ணி இல்லைன்னா முகாம் இருக்காது இல்ல, திரும்பி போயிடுவாங்க, அப்படியே ரிவர்ஸ்ல போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இதுல நமக்கு ஒன்றும் தவறு நம்ம மேல வராது, இவங்க திரும்பி போயிட்டாங்கன்னா நம்ம மேலேயும் குற்றம் வராது, இவர்களுக்கு ALLAH மறுமையிலையும் தண்ணி கொடுக்க மாட்டான். யாரு இவர்? இவர் பெரிய நல்லடியாரு, யாருக்கு மறுமையில தண்ணி கிடைக்காது? அலிக்கு தண்ணி கிடைக்காது. ஹவுலுல் கௌசர்ல அலி தான் ஃபர்ஸ்ட். அந்த ஹதீஸ்ல ரசூல் என்ன சொல்றாங்க, quran உம் அலியும் என்கிட்ட முதல்ல திரும்பி வருவாங்க. ஹவுலுல் கௌசர் ஓப்பனிங்கே இவர் தான், இவருக்கு தண்ணி இல்லைன்னா யாருக்குமே இல்லைன்னு அர்த்தம். அப்ப இன்னும் ஓப்பன் ஆகலைன்னு அர்த்தம். அலி தண்ணி கிடைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹவுல் இன்னும் ALLAH வந்து அனுமதிக்கல, மனிதர்களுக்கு இன்னும் அங்க போகல, ரசூலா மட்டும் வெயிட்டிங்ல இருக்காங்கன்னு அர்த்தம். அவன் சொல்றான் மறுமையில உங்களுக்கு ALLAH தண்ணி கொடுக்க மாட்டான் அப்படின்னு. இதை கேட்ட உடனே சாசார் அலி அவங்க சொல்றாங்க, மறுமையில் இறை மறுப்பாளர்களுக்கும் பெரும்பாவிகளுக்கும் குடிகாரர்களுக்கும் தான் நல்லா தண்ணி தர மாட்டான். இந்த சாராயம் குடிச்சிட்டு சுத்துற ஆளுங்களுக்கு தான் தரமாட்டான், அதெல்லாம் நீங்க தான் சாராயம் குடிச்சு அடி வாங்கி சவுக்கடி வாங்கின ஆளுங்க நீங்க தான், உங்களுக்கு வேணா ALLAH வந்து தண்ணி கொடுக்காம இருப்பானே தவிர அலிக்கு வந்து இந்த கூட்டத்தினருக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு இங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசணும்னு அடி வர அப்படிங்கிறாங்க. யாரு? தூதரை போட்டு அடிங்கிறாங்க. யாரு? மாவியனோட கூட்டத்தினர் இருந்து இந்த இந்த ஆலோசனை சொன்ன கூடிய மாவியன் சொல்றாங்க, இல்ல இவர் ஒரு தூதர், வேண்டாம் கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அப்ப அவர் கேட்கிறார், முடிவா என்னதான் பதில் அது சொல்லுங்க. யாரு? எல்லாம் பஞ்சாயத்துல இருக்கு. கேட்கறாங்க, முஆவியா அவர்களே உங்களின் இறுதியான பதிலை தான் சொல்லுங்கள் என்று கேட்க, விரைவில் உங்களுக்கு எனது பதில் என்ன என்பது தெரியும் என கூறி தெளிவாக பதில் சொல்லாம அனுப்பி விட்டுறாங்க. பதில் சொல்லணும்ல, இதுதான் இருக்கிறதுலே பதிலே சொல்லலைன்னா நீயா கற்பனை பண்ணி முடிஞ்சு போச்சு. எது சொல்றேன் பதில் தான் நான் சொல்றேன் அப்படின்றாங்க, அவ்வளவுதான். கேட்டா என்ன பண்ணுவாங்க, இவங்க எடுத்துக்கோங்க, தண்ணி தரமாட்டேன்னு சொல்லல இல்ல, எப்படி? ஏன்னா வாயை திறந்தா தானே கொடுக்குறேன்னு சொல்லல, கொடுக்கவும் இல்லை, தரமாட்டேன்னு என்று சொன்னாரா முஆவியா, யாராவது நிறுவ முடியுமான்னு. இதுதான் இதை வச்சுக்கிட்டு இவங்க பொழைச்சிக்குவாங்க. அதான் சொல்றேன், இந்த சட்டத்துல இந்த ஓட்டைகள், இந்த ஓட்டைகளை பயன்படுத்தி அந்த அந்த வழியா உள்ள பூந்துறது, இதுதான் எங்களுடைய வாதம் அப்படின்ட்டு. அப்ப மறுபடியும் என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அலிவேணும் தண்ணிக்கு வந்துட்டு ஆள் அனுப்புங்கிறாங்க. பதில் இன்னும் ஒரு கொடுக்கல, பதில் வருது. என்ன பதில் அப்படின்னா, ஆல்ரெடி அங்க ஒரு காவல் போட்டிருக்காங்க பாருங்க, தண்ணி பிடிக்கிற பகுதிக்கு அங்க கூடுதல் படைகள் அனுப்பி வைக்கப்படுது. புரியுதா? பத்து பேர் நின்றுக்கிற இடத்துல இன்னொரு ஒரு ஐம்பது பேர் அனுப்பி வைக்கிறாங்க எக்ஸ்ட்ரா. யாரு? முஆவியா வேணும். இதான் பதில். அப்ப என்ன அர்த்தம்?
பதில் வந்து அது கிடையாது, வாயில கிடையாது, செயல்ல பதில். கேட்டா இவங்களுக்கு வாயில தான் கணக்கு. அது இல்லைங்க. அப்புறம் என்ன பண்றாரு, அடிச்சிருங்கிற வாயில சொல்றாங்க, இது அலின்னு சொல்றாங்க, அடிச்சு காலி பண்ணுங்க, இனி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பேசிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நேரா போயிடறாங்க, ஒரு ஒரு நாலு காட்டு காட்டுறாங்க. காட்டினோன்னா அவங்களாம் தெரிச்சு ஓடிடுறாங்க. தெரிச்சு ஓடினதுக்கு அப்புறம் தண்ணீர் இவங்க கைப்பற்றுறாங்க. யாரு? அந்த நீர்நிலையை அலினுடைய கையில வந்தது. வந்த உடனே அந்த அடிச்சு விரட்டினாங்களா, அதுல நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்ல. அந்த சண்டையில கலந்துகிட்ட அந்த ஆட்கள் என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு இனி நாம ஒரு சொட்டு தண்ணி தரக்கூடாதுங்க, தண்ணி தரமாட்டேன்னு சொன்னாங்கல்ல, இனி நாம கேப்சர் பண்ணிக்கிறோம்ல, இனி இவங்களுக்கு நாம ஒரு சொட்டு தண்ணி தரக்கூடாது அப்படிங்கிற. ஆனா அலி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் எடுக்க விடுங்க, அவர்கள் வரம்பு மீறியதால் தான் ALLAH நமக்கு உதவி செய்திருக்கான், அவங்க தப்பா போனதுனால தான் நமக்கு இந்த வெற்றி கிடைச்சிருக்கு, ALLAH அதனால தான் நமக்கு உதவி செஞ்சிருக்கான், இந்த வெற்றி ALLAH எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து வரலாற்று நூல் மட்டும் இல்ல, ஹதீஸ்லயும் இருக்கு. முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐந்தாவது ஹதீஸாக முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இதெல்லாம் தான் நடந்திருக்கு, புரியுதா இல்லையா? சும்மா நம்ம டைரக்டா ஒரு சண்டை அப்படி இப்படிங்க எல்லாமே பிரச்சனையா தான் போயிட்டு இருக்குது. இவங்க வந்து சும்மா கிடையாது, இதெல்லாம் பாக்குறாங்களா, ஹசன் பாக்குறாங்க, ஹுசைன் பாக்குறாங்க, எல்லாம் கூட இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு நாளில் திடீரென்று கர்பலா நடந்து ஐம்பத்தஞ்சு வருஷமா பதவி மேல ஆசை வராம ஒரே நாள்ல இவருக்கு அந்த என்ன இருக்கு லட்டு தின்ன ஆசை வந்துருச்சா, ஐம்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு மனசுக்குள்ள அந்த பதவி வரி வந்துருச்சான்னா இதெல்லாம் பாக்குறாங்க. இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் எந்த மாதிரி ஆளுங்க, வாழ்க்கையில இவங்கெல்லாம் எப்படி கலந்துட்டு இருக்காங்க, அப்பா கூட நின்று இவரெல்லாம் பாக்குறாரு. யாரு? ஹசன் இருக்கட்டும், ஹுசைன் கூட தான் இருக்கிறார். சொல்றாருல, மகனே இதுதான் நீ மரணிக்க போற இடம். அதெல்லாமே பார்த்ததன் விளைவுதான் கர்பலா. இப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கலன்னு வச்சுங்க, கர்பலா ஒண்ணுமே புரியாது. இப்ப இந்த இந்த கடந்து வந்த பாதை இருக்கு பாருங்க, அதுதான் கர்பலா. அந்த இடத்துல நீங்க அந்த செய்தி கூட நீங்க உண்மையிலே வச்சுக்கிட்டா கூட புரியுதா இல்லையா? இந்த சொல்றாங்களா மூணு ஆப்ஷன் கொடுத்தாங்க ஹுசைன் அலி இல்லைன்னு, அதெல்லாம் பொய்ங்கிறது உடைக்கணும் அப்படின்னா இது எல்லாமே புரிஞ்சாதான் ஆச்சு. இல்லைன்னு வச்சுங்க அந்த ஹதீஸை எப்படியாவது உண்மைப்படுத்த பார்ப்பாங்க, அதுதான் நடந்துச்சு அதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல பார்ப்பாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. இது ரொம்ப நாள் பிரச்சனை, என்ன சொல்றது, இது ஆதி காலத்து பிரச்சனையிலிருந்து அது தொடர்ச்சி. அது அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பஷீர் பின் அம்ரு அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து சயீத் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் என்ன பண்றாங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் முகாம் போட்டாச்சு. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தாவா ஸ்டார்ட் பண்றாங்க. சொன்னாங்களே ஹுஜ்ஜத்து ஹுஜ்ஜத்தை நிறுவ வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. முஆவியாவை சத்திய பாதையில் நடக்குமாறு அழைப்பு விடுங்கள், அமீருக்கு கட்டுப்பட்டு ஜமாத்தை ஒற்றுமையாக இருக்க அழைப்பு விடுங்கள். அதற்கு ஒரு சஹாபி சொல்றாரு, அதுக்கு ஒரு நபி தோழர் என்ன சொல்றாரு, நீங்கள் அவரை சிரியாவின் ஆளுநராக இருக்க செய்வேன் என்று உத்தரவாதம் கொடுங்க. என்ன சொல்றாங்க, இப்படி கூப்பிடாதீங்க, சிரியாவுடைய பதவி உங்களுக்கு தான். எது முஆவியா ரலியல்லாஹு அவங்களை பார்த்து சிரியாவுடைய பதவி உங்களுக்கு தான் சொல்லுங்க, அதுக்கப்புறம் பையத்தை கேளுங்க கொடுத்துருவாரு அப்படிங்கிற. அதற்கு பிறகு அவரிடம் பையத்தை கேளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அலி சொல்றாங்க, இல்ல முதல்ல அவர் மேல நான் ஹுஜ்ஜத்தை நிறுவுவேன், இப்படி வந்து நான் வேற ரூட்ல எல்லாம் போய் அவங்க இது பண்ண மாட்டேன், நான் கலீஃபா, எனக்கு கட்டுப்படுறதையா இல்லையா இதை நான் கேட்பேன், உண்டானது என்னவோ இது அதான் சொன்னாங்க. அது வேற ரூட்ல போய் ஆட்சியை தக்க வைப்பதற்கும் சாதகமான சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்வதற்கும் அலி ரலியல்லாஹுக்கு தெரியாமலாம் கிடையாது. இதுல வந்து ஏதாவது ஒரு பயன்ல அவர் பேசுறாரு, என்ன சொல்றாரு, அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்க, அவங்க எங்க கொல்லப்பட்டாங்க தெரியுமா, சிஃபின் போருக்கு நீங்க பாருங்க, முஜாஹித் அவங்க வந்து பேசுறாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, அலி ரலியல்லாஹு எங்க கொல்லப்பட்டாங்க, கூஃபால. ஆனா முஆவியா ரலியல்லாஹு எங்க சேஃப்டியா இருந்தாங்க, சொந்த ஊர் மக்கள் மத்தியில அவர் யாரு கொல்லப்பட்டாங்க, யாரு அலி ரலியல்லாஹு சொந்த ஊர்லயே அவருக்கு பாதுகாப்பு இல்லைங்க, அப்ப கொல்லப்பட்டார். இதுல இருந்தே தெரிந்து கொள்ளுங்கள் கூஃபாவாசிகளை பத்தி. அப்ப நான் திருப்பி கேட்கிறேன், உமர் ரலியல்லாஹு எங்க கொல்லப்பட்டாங்க? அப்ப மதீனாவாசிகள் ஆக கேடு கட்டவர்களா?
எவனுக்குமே ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உஸ்மான் ரலியல்லாஹு எங்க கொல்லப்பட்டுங்க? என்ன பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? அது கொல்லப்பட்டதுன்னா அவங்க வந்து ஏதாவது யார் கெட்டிக்காரமா உயிர் உயிர் காப்பாற்றிக்கலாம், அது சத்தியமா என்ன? உயிர் காப்பாத்திக்கிறதும் ஆட்சியை தக்க வச்சுக்கிறதும் ரொம்ப நாளைக்கு துனியாவுல மேலோங்கி நிற்கிறது, இதுக்கு பேர் ஆட்சி. அப்படி பார்த்தா ரசூலுல்லாஹுடைய ஆட்சி முப்பது வருஷம் கூட நடக்கல, ஃபிரௌனுடைய ஆட்சி நானூறு வருஷம் நடந்திருக்கு. அப்ப யாரு சத்தியத்துல நானூறு வருஷம் அப்பம்பாட்டம் காலத்துல இருந்து ஆட்சி பண்ணியிருக்கான். பாரசீகம் எவ்வளவு பெரிய ஆட்சி, ரோமாபுரி எவ்வளவு பெரிய ஆட்சி, வெறும் முப்பது வருஷம் தான் இருந்துச்சு. எந்த எந்த நபிமார்கள் வந்து ஜெயிச்சாங்க துனியா? அப்ப அவங்க அளவுகளை துனியான்னு காட்டுதா இல்லையா? இப்போ நீங்க மறுமைக்காக நீங்க பேசக்கூடியதே இல்லைங்கிறது இதுல இருந்தெல்லாம் வெளிப்படுதா இல்லையா? இப்போ பேசுறது இந்த மாதிரி இந்த மாதிரி முஆவியா கூட வச்சிருந்தாங்க, இவங்க அலி இப்படி வச்சிருந்தாங்க, இவர் இப்படி வச்சிருந்தார், இவர் அந்த அளவுக்கு திறமையானவர். இப்ப இதுக்கு பேர் திறமை அப்படின்னு தான் சொல்றோம்ல, இதுதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல சாணக்கியத்தனமா. அது சாணக்கியத்தனம் இன்னைக்கு என்ன பாடுபட்டு இருக்கு? சாணக்கியத்தனம்னா என்ன மாதிரி மக்களால் மதிக்கப்படுது? நல்லவங்ககிட்ட மதிப்பு இருக்கா சாணக்கியத்தனத்துக்கு? அதுக்கு ஒரு மதிப்பெல்லாம் கிடையாது. அப்ப அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி ஹுஜ்ஜத்தை நிறுவுவதற்காக நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேரம் அவங்க அனுப்பலாம், நான் ஹுஜ்ஜத்தை தான் நிறுவுவேன். அலி சொல்றாரு, நான் ஹுஜ்ஜத்தை தான் நிறுவுவேன், எனக்கு வந்து இதெல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கேட்பேன், இதுதான் கண்டிஷன். இதை கொடுத்திருந்தா கண்டிப்பா அவர் ஒத்துக்கிட்டும் பயத்தும் செஞ்சிருப்பாரு, அது அவருக்கும் தெரியும். அப்ப அவங்க சொல்றாங்க, முஆவியா அவர்களை பதில் கடிதம் எழுதுறாங்க. யாருக்கு? இந்த ஆள் தூதர் அனுப்பி சொல்ல வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? முஆவியா அவர்களே, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகம் அழிந்துவிடும், மறுமை சம்பவித்து விடும், நாம் எல்லாம் திரும்ப போக வேண்டியது இருக்கும். ALLAH உங்களின் எண்ணங்களையும் உங்கள் செயல்களையும் குறித்து விசாரிப்பான். அல்லாஹ்விற்காக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு மேல என்ன பதில் சொல்ல முடியும்? அல்லாஹ்வை பயமுறுத்தணும் அப்படின்னு நடுங்கி விழக்கூடியவர் அந்த ஹதீஸ்ல வருது, இந்த செய்தியும் வருது. நம்ம ரெண்டையுமே மக்கள் மத்தியில் வச்சிடறோம், அவ்வளவுதான். அது முடிவு நீங்க எடுத்துக்கணும். அது உங்களை அல்லாஹ்விற்காக உங்களை கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து முஸ்லிம்களின் கூட்டமைப்பை உடைத்து அதில் பிரிவினை ஏற்படுத்தாதீர்கள். அவர் பண்ண பிஸ்மில்லா இன்னைக்கு எழுபத்தி ரெண்டா போயிருக்கு. ஒரு தடவை ஒரு பிரிவினை உண்டாக்கிட்டீங்கன்னா அது ரெண்டா மறுபடியும் சேரவே சேராது. சுப்ஹானல்லாஹ், அதையும் ரெண்டா இருந்ததை கூட ஒண்ணு பண்ணி காமிச்சார் யாரு? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அதுவும் வரலாற்றுல வேற யாருமே இவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டு பிரிவு தன்னுடைய தரப்பு நியாயம் இருந்து விட்டு கொடுப்பாங்களா யாராவது? விட்டு கொடுத்தாரு. அதுக்கு பின்னாடி ஹிக்மத் இருக்கு. அது காசு வாங்கி விட்டு கொடுத்துட்டாரு, அவர் ஒரு கோழை, அவர்கிட்ட இருந்த ஆட்கள் சரியில்லை, இதெல்லாம் தான் பேசுறாங்க அவரை. அதான் சொல்றாங்க, அதுதான் அந்த கேரக்டரை டேமேஜ் பண்ணி விட்டுறது. கேரக்டரை டேமேஜ் பண்ணி விட்டு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணு சின்னதா போயிட்டாரா? சின்னதா போயிட்டு அவர் இவர் என்னமோ ரொம்ப பெருசா தியாகம் பண்ண மாதிரி முற்றிலும் வந்து வழிகட்ட ஒரு தொனியில வந்து போயிடுறாங்க. இப்போ இதுல அவர் சொல்றாரு, ALLAH முன்னிறுத்தி நான் கேட்கிறேன், அல்லாஹ்விற்காக உங்களை கேட்டுக்கொள்கிறேன், முஸ்லிம்களின் கட்டமைப்பை உடைத்து அதில் பிரிவினை ஏற்படுத்தி விடாதீர்கள், முஸ்லிம்களின் ரத்தத்தை ஒருவருக்கொருவர் ஓட்ட வைத்து விடாதீர்கள். அது சொன்ன உடனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நடுவுல பேச்ச மறுக்கிறார். மறிச்சு சொல்றாரு, எதை குறித்து எனக்கு உபதேசிக்கிறீர்களோ அதையெல்லாம் உங்கள் அமீருக்கு போய் சொல்லுங்கள், என்கிட்ட சொல்றதை விட்டுட்டு போய் அலிக்கு சொல்லுங்க. இதுதான் சொல்றோம்ல, மஹாதி மஹதி நேர்வழி, இதுதான் சொல்ற. போய் அங்க பேச, இங்க இங்க வந்து அட்வைஸ் பண்ணிருக்காத, அங்க போய் அட்வைஸ் பண்ணுங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாங்க, யார் அந்த தூதர்? எங்கள் அமீர் உம்மை போன்றவர் அல்ல, அவருக்கு முன்னாடி அட்வைஸ் பண்ணுவோம், அவர் ஒன்றும் உங்களை மாதிரி ஆள் கிடையாது, படைப்பினங்கள் அனைவரையும் விட உபதேசம் செய்வதற்கு மிகவும் தகுதியுள்ளவர். உல இன்னைக்கு வானம் பூமி இந்த இதுக்குள்ளேயே அட்வைஸ் பண்றதுக்குன்னு ஒரு ஆளுக்கு தகுதி இருந்தால் அது அலிக்கு தான் இருக்குங்கிற. ஊருக்கு அட்வைஸ் பண்ணணும்னா அதுக்குண்டான ஒரு தகுதி வேணும்ல. அது சொல்றாரு, இவருக்கு தான் இருக்கு, மிகுந்த அந்தஸ்து உடையவர். இவருக்கு இருக்கிற அந்தஸ்து என்ன? அஸ்ஸாபிகூன் அவ்வல் வேணுமா, பத்ர் வேணுமா, உஹது வேணுமா, அல்லாஹ்வால் புகழப்பட்டவர் வேணுமா, எல்லாமே அவருக்கு அந்தஸ்து இருக்கு. அந்தஸ்து உடையவர், மார்க்க விளக்கம் உள்ளவர், இஸ்லாத்தில் முந்தியவர், நபியின் நெருக்கத்தை பெற்றவர் அப்படின்னு சொன்னா இவர் கேட்கிறார் மாதிரி என்னதான் வேணுமா, நல்லா இருக்குல்ல, சரி என்ன மேட்டருங்கிறார், அது சொல்லு, சும்மா இதெல்லாம் அடிக்கிட்டு இருக்காங்க.
என்ன மேட்டர் சொல்லுங்க அப்படி. உங்களை இறையச்சத்தை மேற்கொள்ளவும் அல்லாவை பயந்து கொள்ளவும் அவருக்கு உள்ள உரிமையின் படி அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கவும் உபதேசித்துள்ளார். அப்ப கலீஃபாவுக்கு உரிமை இருக்கா இல்ல? இப்ப இதை சொல்லுங்க, நீங்க விட்டுருங்க, அலியை விட்டுருங்க, மாவியை விட்டுருங்க. ஒரு கலீஃபாவுக்கு கவர்னரை கட்டுப்பட சொல்லி அழைக்கும் உரிமை இருக்கா இல்லையா? ஷரியத் என்ன சொல்லு, இதை சொல்லுங்க, இந்த ஃபத்வா பேசும். இருக்குல்ல? இருக்குங்களா இல்லைங்களா? இருக்கு. அப்ப அதே முஆவியா கலீஃபா இருக்கும்போது அவர் கீழே இருக்கிற கவர்னருக்கு இந்த உரிமை இருக்கா இல்லையா? இவரும் ஒரு நாளைக்கு கலீஃபா ஆனீங்கல்ல, அப்ப கலீஃபாவோட உரிமைகள் என்ன லிஸ்ட் நீங்களே போடுங்க. அப்ப கவர்னருக்கு சரியான முறையில் தேர்வு செய்யப்பட்ட ஒரு கலீஃபாவை பார்த்து நீர் கலீஃபா இல்லைன்னு சொல்வதற்கு உரிமை இருக்கா இல்லையா? இல்ல. இப்ப நீங்க ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்கிறாரு, எலெக்ஷன் கமிஷன் தேர்வை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார். எல்லாரும் யார் பக்கம் நிக்கிறாங்க? ட்ரம்ப் பக்கம் யார் நிக்கிறான்? யாருனாலுமே நிக்க முடியல. நீங்க நிக்கிறோம். நீங்க நம்ம வந்து நன்மை தீமை கத்துக் கொடுக்க வேண்டிய நாம முஸ்லிம்கள் ராங் சைடு நின்னோம்னா ALLAH இந்த சமுதாயத்தை எங்க இருந்து ஏற்றம் கொடுப்போம்? ஏன் நமக்கு என்ஆர்சி வராது? ஏன் நமக்கு சிஏஏ வராது? ஏன் நம்மளை பார்த்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்க மாட்டான்? ஏன் நம்மளை வந்து சுழுக்கு எடுக்க மாட்டான்? ஏன் நம்ம இருந்து பள்ளிவாசல் ரசூலா எதுக்கு திட்டுறான்? ரசூலா அசிங்கமா கிடையாது. யார் அசிங்கப்படுத்துறான் தெரியுமா? நம்மளை தான் அசிங்கப்படுத்துறான். ரசூலா அசிங்கப்படுத்தல, நான் தலைவனை திட்டினா யாருக்குங்க அசிங்கம்? அந்த அந்த தலைவனை நம்புற கூட்டத்துக்கு அசிங்கம். அவன் உண்மையில நம்மளை தான் அசிங்கப்படுத்தணும்னு விரும்புறான். நம்மளை திட்டினா பெருசா நமக்கு வலிக்காது. ரசூலா திட்டினா வலிக்குது இல்ல, இது வைக்கிறான். ஏன் இந்த இழிவு ALLAH ஏன் கொடுக்குறான்? ஏன் அப்படின்னா நம்ம சத்தியத்தையும் அசத்தியத்தையும் ஒண்ணுட்டோம். புரியுது? ஹராமான ஒரு விஷயத்துக்கு ஹலால் ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம், மன்னராட்சி ஒண்ணுட்டோம். நம்ம கிட்ட அந்த ஒரு இதே கிடையாது. ஹக்கின் பக்கம் நம்ம நிற்கக்கூடிய அந்த தகுதி கிடையாம இழந்துட்டோம் நம்ம. அந்த நாள் ALLAH வந்து நம்ம கொடுத்த ஒரு இது. அப்ப அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி உரிமை உள்ளபடி கட்டுப்பட்டு நடக்கவும் உபதேசித்துள்ளார். இதில் தான் உங்கள் உலக நலனும் மறுமை நலனும் உள்ளது என்று கூறினார். அதற்கு பதிலளித்த முஆவியா அவர்கள், அப்படி இல்லை என்று அப்படி என்றால் நான் உஸ்மானுடைய கொலையை வீணாக விட்டுவிட மாட்டேன், நிச்சயமாக நான் இப்படி செய்ய மாட்டேங்க. எது பேசுறது என்ன, உரிமைப்படி கட்டுப்படுங்க. இவர் என்ன பேசுறது? ஆனா ரொம்ப டேலண்டா இருந்திருக்கார். ஒரு இடத்துலையும் நான் கட்டுப்பட மாட்டேன், இவர் கலிஃபாவா அப்பெல்லாம் அவர் பேசவே இல்லை. அவர் அவங்க என்னத்தையோ ஒன்று பேசிட்டு இருக்க, இவங்க என்னத்தையோ ஒன்று பேசிட்டு இருக்காங்க. அது மேட்ரு என்னன்னு யாருக்குமே புரியாது. அவர் கட் பையத்துக்கு செய்யுங்கிறார், இவர் உஸ்மானுடைய கொலையை நான் சும்மா விட மாட்டேங்கிறார். இப்ப சரியா சரியா பேச மாட்டேன், நான் சரியா பேசணும், கன்ஃபியூஸ் ஆயிரும். திரும்ப திரும்ப பேசணும், அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் விட்டுருவோம், என்ன பேசணும்னே தெரியாம போயிடும். அப்புறம் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அப்புறம் நடுவில் இந்த இன்னொரு தூதர் இருக்கார்ல, அலியினுடைய இன்னொரு தூதர், அவர் பேசுறாரு. இந்த இவர் அம்ரு பின் பஷீருக்கு நீங்க பதில் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அவர் சொல்றாரு, பஷீருக்கு நீங்கள் கொடுத்த பதில் எனக்கு நன்றாக புரியும், நீங்க என்ன பதில் கொடுக்குறீங்கன்னு எனக்கு நல்லா புரியும். அவர் சொல்றாரு, வல்லாஹி உங்களுடைய மோசமான செயல்பாடுகள் எங்களுக்கு தெரியாமல் இல்லை, உங்க வேலை என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். மக்களை தூண்டி விடுவதற்கு உங்களிடம் வேறு எந்த வாதமும் இல்லை. இந்த ஒரு வாதத்தை வைத்துதான் நீங்கள் மக்களை தூண்டி வருகிறீர்கள். ஏமாத்துறது இது ஒண்ணுதான் உங்களோட கையில ஆயுதம் இருக்கு. அதனால திரும்ப திரும்ப உஸ்மானுடைய கொலை விஷயத்தையே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. இவங்க பேசிட்டு இருப்பாங்கல்ல, பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டாங்க. நேரா போனா என்ன பண்ண, நேரா போய் உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு தர்ம யுத்தம் என்ன, அம்மாவை கொன்று விட்டார்கள். சரி, அடுத்தது விசாரணை பண்ண வேண்டும். சரி, அடுத்தது வேற என்ன, விசாரணை கமிஷன் அடிக்க வேண்டும், அனுப்ப வேண்டும், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும். ரைட்டு. இன்னி வரையும் எத்தனை வாட்டி வாய்தா அனுப்பிட்டாங்க விசாரணை கமிஷன்ல ஆஜராக சொல்லி. எல்லாரும் ஆஜராயிட்டாங்க, இவர் ஒரு ஆள் தான் போய் ஆஜராகல. ஏன்னா அப்ப முதலமைச்சராக இருந்தார் இவர், பதில் இவர் தான் சொல்லி ஆகணும்.
அப்ப அந்த பொறுப்பு முதலமைச்சராக இருந்தவர் யாரு? இவரு. அப்ப இவர் தான் பதில் சொன்னாகணும். அப்ப விஷயம் என்ன கிடைச்சது? என்ன? துணை முதல்வர் பதவி. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய நீதி விசாரணை என்னாச்சு? இதுதான் இதுதான் இன்னைக்கு பாலிடிக்ஸ் இருக்குல்ல, எல்லா காலத்தும் பாலிடிக்ஸ் இவர் தான். அஜெண்டா ஒண்ணு வச்சுக்குவாங்க, முன்னாடி ஒரு அஜெண்டா. இதுதான் சிலை பாலிடிக்ஸ் உட்பட. சிலை முன்னாடி காட்டுவாங்க, பின்னாடி அவங்களுடைய அந்த சேர் இருக்கும். சேரை காமிச்சு மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது, சிலையை தான் காமிப்பாங்க. கீழே சேர் இருக்கும், அந்த சேரை பிடிச்சி சிலை இழுத்தா சேர் விழுந்துரும். ரசூலா சேர் சேரும்பாங்க, அவங்க சிலை சிலம்பாங்க, மக்களுக்கு சிலை தான் எடுபடும். இதே தான் இன்னைக்கும் ஜெய் ஸ்ரீராம் பின்னாடி இதே தான். வேற எதுவும் உஸ்மானுடைய கொலையும் ஜெய் ஸ்ரீராம் கோஷமும் ஒண்ணுதான், வேற எதுவுமே இங்க பேச்சே கிடையாது. இது பின்னாடி ஹிட் அஜெண்டா. அவர் சொல்றாரு, இதை விட்டா வேற ஆர்குமெண்ட் உங்ககிட்ட இல்லை தானே அப்படிங்கிறாரு. ஏன் இது ஒன்னே தானே பேசிட்டு இருக்க போறீங்க, வேற எதுவுமே உங்களால பேச முடியாது தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களா உங்களுக்கு இதனால் தான் மக்களும் கட்டுப்படுகிறார். மக்கள் தன் பேர் உங்ககிட்ட வந்திருக்காங்களே, இதுக்காக தான் வந்திருக்காங்க. கலிஃபாவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு ஒரு ஆர்குமெண்ட் நீங்க சிரியால வைங்க பாப்போம். அவங்க கேட்பாங்க, ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? அலியை விட நான் சிறந்தவன்னா யாராவது நம்புவாங்களா? இதை இட்லினா சட்னி கூட நம்பாங்க. அந்த மாதிரி இது கலிஃபாவான்னு நான் இவரை விட சிறந்தவன் யாராவது அந்த ஆர்குமெண்ட் ஒரு சிரியால வச்சு வைக்க வைக்க வேண்டியதானே. அலியுடைய தேர்வில் எனக்கு உடன்பாடு இல்லை, அது என்ன வெறும் ஆறு பேர் உட்கார்ந்து தேர்வு செய்வது, ஏன் நாங்கெல்லாம் muslim இல்லையா? இதெல்லாம் கேட்டிருக்கணும். அதெல்லாம் கேட்கல. மேட்டர் என்னன்னா உஸ்மான் அதாவது சொல்றாரு, இது இதை வைத்துதான், இதனால் தான் மக்களும் உங்களுக்கு கட்டுப்படுகிறார்கள், இதை வைத்துதான் நீங்கள் மக்களையும் ஏமாற்றி வருகிறீர்கள். அமீர் அநியாயமாக கொல்லப்பட்டு விட்டார், நாம் அதற்கு பழிவாங்க போகிறோம் என்பதே அந்த ஏமாற்று வார்த்தை. இதெல்லாம் தான் அந்த வரலாற்று நூல்ல இருக்கு. அதனால ஜம்ப் பண்ணிடுறாங்க டபக்குன்ட்டு. இதெல்லாம் டீட்டெயிலா ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி ஸ்டேட்மெண்ட். கடைசி அம்மார் பின் யாசிருடைய ஸ்டேட்மெண்ட் காட்டுவேன். அவரு உண்மையான ஹாதி மஹதி அவர் தான், நேர்வழி காட்ட பெற்றவர், காட்டக்கூடியவர் யாரு? அம்மார் பின் யாசிர். அவர் வந்து அவர் சொல்றாரு, இது ஏமாற்றும் வார்த்தை, இதை கேட்டு முட்டாள்களும் அநியாயக்காரர்களும் உங்களுடன் சேர்ந்து கொண்டார்கள். இந்த வாதத்துக்கு கூட சேர்ந்துட்டு இருக்கவங்க யாரு? ஒண்ணு முட்டாளு, இல்லைன்னா அநியாயக்காரன். இது நான் சொல்லல, தபரியில இப்படி எழுதியிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் உண்மையில் நீங்கள் உஸ்மானுக்கு உதவி செய்வதில் தாமதப்படுத்தினீர்கள். நீங்களும் தானே தாமதப்படுத்தினீங்க. நாற்பது நாள் சும்மா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தீங்களா? அவர் சொல்றார், அவர் கொல்லப்பட வேண்டும், அதற்கு உரிமை கேட்டு இப்படி இந்த நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்று விரும்பினீர்கள். அப்பவே நீங்க கால்குலேட் பண்ணிருக்கீங்கன்னு நான் சொல்றேங்கிறார். எங்க மேலேயா பழி சொல்றீங்க? மூணு நாள் டிஃபரன்ஸ் தானே, வந்திருக்கலாம்ல, படையை அனுப்பிச்சு அவங்கள விரட்டி அனுப்பிச்சிருக்கலாம்ல. அவங்களுக்கு தெரியும் அடுத்த கலிஃபா வந்தா உங்க பதவி நிக்காதுன்னு உங்களுக்கு கால்குலேட் பண்ணிருக்கீங்க. இவர் செத்தாதான் ஒரு கலாட்டா நடக்கும், ஊர் ரெண்டு பட்டாதான் அதுல ஒரு அதுல ஆதாயம் அடையலாம் நீங்க விரும்பிருக்கீங்க. அவர் சொல்றாரு, இந்த நிலையை நீங்க அடையணுங்கிறத நீங்க கால்குலேட் பண்ணிருக்கீங்க. மனிதன் தன்னுடைய தகுதிக்கும் சக்திக்கும் மீறிய கனவை காண்கிறான். ரொம்ப பெருசா கனவு காண்றீங்க சொல்றாரு. சில சமயம் அது நிறைவேறியும் விடுகிறது. ALLAH சில சமயம் அதை நிறைவேற்றிடுவான், சில சமயம் ALLAH எதிர்பார்ப்புக்கு மேலாகவே கொடுத்து விடுவதும் உண்டு. அதுக்கு தாண்டி ALLAH மனுஷனுக்கு கொடுத்துருவான். இதில் உங்களுக்கு எதை கிடைக்கும் என்று ALLAH விரும்புகிறான் என்று எனக்கு தெரியவில்லை. எதை நீங்கள் விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு மட்டும் கிடைத்து விட்டால், எந்த ஆட்சி நீங்க விரும்புறீங்களோ அந்த ஆட்சி உங்களுக்கு கிடைத்து விட்டால் அரபுகளில் மிக மோசமான ஒரு மனிதராக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அவர் சொல்றார், அரபுகளிலேயே மிக மோசமான ஆளா நீங்க மாறிடுவீங்க. இவ்வளவு ட்ரை பண்ணி பதவி நீங்க வாங்குறீங்கன்னா அந்த அளவுக்கு பின்னாடி நீங்க பண்ண போறீங்கன்னு அர்த்தம். அதுதான், அதுவும் இருக்கு இன்ஷால்லா. அது ஹதீஸ்கள் மூலமாவே இன்ஷால்லா நிறைய செயல்கள் காட்டும். அது சொல்றாங்க, நீங்கள் அது சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த பதவியெல்லாம் நீங்க அடையிறதுக்கு உங்கள் செயல்களை நீங்கள் நரகத்துக்குரியவராக ஆக்கி கொள்ளாத வரை அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எந்த அளவுக்கு நீங்க இறங்கணும் தெரியுமா?
இந்த பதவி நீங்க வாங்குறதுக்கு நரகத்துக்குரியவரா நீங்க ஆகிற வரைக்கும் அந்த அளவுக்கு மோசமான செயல்களை நீங்க செய்யணும், அது வரைக்கும் உங்களுக்கு இந்த பதவி உங்க சேர்ல நீங்க உட்கார முடியாது சொல்லிட்டு சொல்றாங்க. உங்கள் மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள், ஹிலாஃபத் விஷயத்தில் இவருடன் மோதாதீர்கள், உண்மையில் இவர் மிகவும் தகுதி வாய்ந்தவர். அது சொல்லும் போது முஆவியா பதில் கொடுக்குறேன், உங்கள் பேச்சின் மூலம் நீங்கள் ஒரு வடிகட்டிய முட்டாள் மற்றும் அறிவினர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த தூதருக்கு பதில் சொல்றாரு, நீ ஒரு முட்டாளு, நீ ஒரு வடிகட்டின முட்டாளுங்கிறது எனக்கு தெரியுது. தனது குலத்தின் தலைவர் பேசும்போது குறுக்கிட்டு உங்களுக்கு அறிவில்லாத ஒன்றை பேசியுள்ளீர். அதாவது அந்த பேச்சுல டிசிப்ளின், அதாவது தலைவருக்கு கட்டுப்படாம கீழே இவர் பேசிட்டாராம், இவர் தலைவர் கட்டுப்படாம கிளர்ச்சி பண்றது ஒரு மேட்டர் இல்ல. நான் சொல்றேன், தலைவர் பேச கொஞ்சம் கூட டீசன்சி தெரியல, நடுவில் புகுந்து நீ உட்காந்து பேசிட்டு இருக்கிற, சும்மா தானே வந்த, நீ அமைதியா இருக்கணும் இல்லைங்கிற சொல்ற. அது சொல்றாரு, அதற்கு பொய்யின் உதவியை நாடி உள்ளீர்கள். எது பொய்யே? இந்த பொய்யெல்லாம் சொல்றீங்க முட்டாளே, இந்த பொய்யின் காரணமாகவே நீர் அழிவீர், இங்கிருந்து கிளம்பி வருங்கள், உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் இருக்கும் பிரச்சனை வாள் மூலம் தீர்க்கப்படும். quran ஐ நோக்கி அங்க அழைக்கிறாங்களா அடி விழுந்ததுக்கு அப்புறம். இப்ப என்ன சொல்றாரு, பிரச்சனை எதன் மூலம் தீர்க்கப்படும்? வாள் மூலம். அப்ப quran மூலம் தீர்க்கப்படும். அப்ப quran மூலம் தீர்க்கிறதுக்கு யார் கூப்பிட்டா? இந்த பேச்சுவார்த்தை இப்ப வசனத்துக்கு வசனம் எடுத்து போடணும்ல. எனக்கு கிசாஸ் வாங்குறதுக்கு உரிமை இருக்குதுன்னா, கிசாஸ் வாங்குறதுக்கு உரிமை இருக்குன்னா அந்த வசனம் எடுத்து அலிகிட்ட காட்ட வேண்டியதானே? பத்ரில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் வந்து சாட்சி சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இந்த வசனம் இதைத்தான் பேசுகிறதா அப்படின்னு சொல்ல முடியுமா மாட்டான்? சஹாபாக்களுடைய ஜமாத்தே தீர்மானம் பண்ணுமா பண்ணாதா? இங்க ஆதாரம் காட்டினா நிக்காதுன்னு அவருக்கே தெரியும். கிசாசுனா என்ன, அந்த கிசாசுடைய கண்டிஷன் என்ன, கவர்மெண்டுடைய அதிகாரம் என்ன, கிசாசு யார் வாங்கணும், அதுக்கு எனக்கு ரைட்டே கிடையாது, நான் வாரிசும் கிடையாது, எல்லாம் தெரியும். அதனால தான் இங்கெல்லாம் ஒரு மூச்சு விடல. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, வாள் பேசுங்கிறாங்க. இப்ப வாள் எடுத்தா quran பேசுங்கிறாங்க, quran எடுத்தா வாள், வாள் எடுத்தா quran ஆ, மாத்தி மாத்தி காமிச்சிட்டு இருக்கிறது. அவர் சொல்றாங்க எங்களுக்கு, அவர் சொல்றாரு சம்ஸ், அவர் பதில் அந்த தூதர் பேசுறாரு, அவர் சொல்றாரு, எங்களுக்கு வாள் மூலம் மிரட்டுகிறீர்களா, வாளை வச்சு எங்கிட்ட மிரட்டுறீங்களா? வல்லாஹி சீக்கிரமே வாள்களும் உமது தலைக்கு வந்து சேரும், வாள் உன் கழுத்துக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் அலியில சொல்றேன், இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படின்ட்டு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, போர் வந்து சின்ன சின்ன லெவல்ல நடக்குது. அதாவது ரெண்டு பக்கமும் பெரிய படைகள், அதாவது படைகள் ஒரேடியா திறந்து விட்டு மோதி சல்லடையா போறது ஒரு பக்கம், இந்த சின்ன சின்ன தாக்குதல் இந்த முபாசிரத் நடக்கும்ல, ஒரு நாலு பேர் வருவாங்க, இவங்க நாலு பேர் வருவாங்க, அதுலயே ஒரு பயத்தை காமிச்சிட்டோம்னா போர் முடிஞ்சிடும், சரணடைஞ்சிட்டு அதுலயும் காம்ப்ரமைஸா போறதும் இருக்கு. அப்ப அந்த என்ன வந்து சின்ன சின்ன தாக்குதல்கள் நடக்குது. மோதல் சார்பாக போறவங்க வருவாங்க, இவங்க பதிலடி கொடுப்பாங்க. தினமும் சிறிது சிறிதா என்ன ஆயிருது, படைகள் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ ரெண்டு தரப்புமே என்ன பண்ணல, முழு லெவல்ல இந்த போரை வந்து தோக்கல, தோற தோக்கல. நடுவுல என்ன ஆயிருது, போர் தடை செய்யப்பட்ட மாசம் வந்துருது. இதெல்லாம் மாசக்கணக்காக அவங்க கிடக்குறாங்க அங்கேயே. இது முடிஞ்சு வெளியே போறது முப்பத்தேழு ஹிஜ்ரி. அதான் சொன்னேன், அலியோட ஆறு வருஷம் இல்ல, அதுல ஒரு வருஷம், இதுல ஒரு வருஷம், ஹஜ்ஜுக்கு அவர் போகவே இல்லை. இது அல்ல, ஹஜ்ஜுக்கு வேற வேற அமீர் தான் போயிட்டு இருப்பாரு. இவர் தான் பிஸியா வச்சிட்டோமே. அதான் மருவான்னு சொன்னல, நீ ஆட்சி மட்டும் வாங்க, உங்களை நாங்க பிஸியா வச்சுக்குவோம், உங்களுக்கு தொடர்ச்சியா எங்கிட்ட அசைன்மெண்ட் நாங்க கொடுத்துட்டே இருப்போம் அப்படின்ட்டு. அப்ப அதுல வந்து அவங்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருது, மறுபடியும் அந்த புனித மாதம் வந்துருது. நாலு மாசம் இருக்குல்ல, அதுல ஒரு மாசம் வந்துருது, போற நிறுத்திடுறாங்க, சரி அடிக்க வேண்டாம் விட்டுருங்க அப்படின்ட்டு. அப்புறம் மறுபடியும் ஒரு குழு பேச்சுவார்த்தை, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு, மறுபடியும் பேசுவோம், இவ்வளவு தூரம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ அந்த இடத்துல யார் போறாங்கன்னா அதி பின் ஹாத்திம் அவங்க வந்து அதான் சொல்றேன், இந்த கன்வர்சேஷன்லேயே தான் பிரச்சனை என்னன்னே புரியும். இந்த மாதிரி இந்த பேச்சுவார்த்தை இவங்க பேச அவங்க பேச அவங்க பேச நமக்கு வந்து வழக்கு என்னங்கிறது கிளியர் ஆயிரும். அப்ப அடுத்து இவங்க அதி பின் ஹாத்திம் அவங்க வந்து போறாங்க. அவங்க போய் என்ன சொல்றாங்க, உங்களிடம் நாங்கள் இந்த உம்மத்தின் ஒற்றுமைக்காகவும் உயிர்களையும் ரத்தங்களையும் பாதுகாப்பதற்காகவும் பாதைகள் அமைதி நிறைந்ததாக மாறுவதற்கும், இங்க இருக்கிறோம் அங்க போக முடியல, அங்க இருக்கிறோம் இங்க போக முடியல, ஒரு சேஃப்டி இல்லாம இருக்கு, சியாவாசிங்க வர முடியுமா?
கூஃபால இருந்து யாராவது சீரியா போக முடியுமா? அப்ப அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க முஆவியாவே. நீங்கள் உங்களின் தந்தை வழி சகோதரர் அலி ரலியல்லாஹு அவர்களின் அனைத்து முஸ்லிம்களின் தலைவராகவும் எல்லாரை விட இஸ்லாத்தில் மூத்தவராகவும் இஸ்லாத்தில் ஏராளமான சேவைகள் சாதனைகள் புரிந்தவர் என்பதையும் நன்கு அறிவீர்கள். இவருடைய சிறப்பு உங்களுக்கு எல்லாமே தெரியும். மக்கள் அவருடைய கிலாஃபத்தில் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். இவர் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாகும். இப்படி ஒரு கலிஃபா நமக்கு கிடைச்சது அல்லாஹ்வுடைய புறத்தில் நமக்கு பாக்கியம். இப்படிப்பட்ட மகத்தான ஒரு மனிதரை கலிஃபாவாக தேர்வு செய்யும் பாக்கியத்தை ALLAH நமக்கு கொடுத்தான். இன்று உங்கள் இந்த கூட்டத்தாரை தவிர வானங்களிலும் பூமியிலும் இவர் மீது யாரும் அதிருப்தியில் இல்லை. மலக்குகளும் இவரை புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவர் திருப்தி, அல்லாஹ்வும் திருப்தியில் தான் இருக்காங்க. அல்லாஹ்வும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, சும்மா சொல்றாங்க கைபர்ல, அல்லாஹ்வும் அவன் தூதரும் இவரை நேசிக்கிறார்கள், இவரும் இவரும் நேசிக்கிறாங்கன்ட்டு. இன்று உங்கள் கூட்டத்தாரை தவிர வானத்திலும் பூமியிலும் இவர் மீது யாரும் அதிருப்தியில் இல்லை. முஆவியா அவர்களே, கருத்து வேறுபாட்டிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் ALLAH உங்களையும் ஜமல் போரில் நடந்ததை போல் ஆக்கிவிடுவான். ஜமல் வாசிகள் தோல்வி அடைஞ்ச மாதிரி நீங்களும் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கு முஆவியா சொல்றாங்க, நீ பேசுவதை கேட்டால் ஏதோ அமைதி பேச்சுவார்த்தைக்காக வந்தவரை போல் தெரியவில்லை, எனக்கு உபதேசம் செய்யும் ஒரு போதகராக வந்திருப்பதாக தெரிகிறது. அப்ப இந்த துணியெல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்கு, என்ன அட்வைஸா எனக்கு அப்படிங்கிறது. உபதேசம் செய்யும் ஒரு போதகராக வந்திருப்பதாக தெரிகிறது. அதி அவர்களே, பிரிவினையை காரணம் காட்டி என்னை ஏமாற்ற முயற்சி செய்வது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. என்ன பிரிவினை அதெல்லாம் பெருசா பேசுங்க, சங்கடமா இருக்குங்க, ஃபீல் சங்கடமா இருக்கு, இப்படிலாம் பேசாதீங்க, என்ன இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிறது. உஸ்மானுக்கு எதிராக கொந்தளிப்பை ஏற்படுத்திய கூட்டத்தில் நீரும் ஒருவர் தானே. அடுத்து அதே நீங்களும் தானே பேசி தூண்டி விட்டீங்க அப்படிங்க. நிச்சயமாக உஸ்மானுடைய கொலையாளிகளில் நீரும் ஒருவர் தான். இல்ல இல்ல டவுட்ல நீங்கள் தான். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக உண்மை உஸ்மானுடைய கொலைக்கு பதிலாக பழியத்தீங்க. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தெரியுதா? இவங்க பையத்து பையத்துன்னு பேசிட்டு இருக்காங்க. அலி தகுதி இருக்கு தகுதி இருக்காங்க, இவர் தகுதி இல்லைன்னு பேசணும், பையத் செய்ய மாட்டேன்னு பேசணும். மறுபடியும் அங்க அந்த பாயிண்டே தான். இவரும் கன்ஃபியூஸ் ஆயிருவாரு, என்ன என்ன பேசுவாங்க, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், இங்க என்ன பதில் சொல்றேன். பெரிய மோதலுக்கான அழைப்பை நீங்கள் விடுத்து விட்டீர்கள் அவர் சொல்றாரு என்று பதில் சொல்ல அவங்க சொல்றாங்க, நாங்கள் உங்களுக்கு எங்கள் செய்தியை சொல்ல வந்திருக்கிறோம். யாரு? தூதர் சொல்றாங்க, அலியினுடைய தூதர். நாங்க எங்களுடைய செய்தியை சொல்ல வந்திருக்கோம். எங்களின் கடமை உங்களின் பதிலை கொண்டு போய் சேர்ப்பதும் கூடவே உங்களுக்கு அறிவுரை சொல்வதையும் விட்டுவிட மாட்டோம். எங்கள் பதில் நாங்க சொல்லிடுவோம், அதே சமயம் உங்களுக்கு அட்வைஸும் நாங்க சொல்லுவோம். எதை நாங்கள் சத்தியம் என்று கருதுகிறோமோ அது தங்களிடம் ஹுஜ்ஜத்தாக தெரிவிக்க வந்திருக்கிறோம். அதை சொல்லுவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். நீங்கள் பரஸ்பரம் இணக்கத்தையும் ஜமாத்தில் முஸ்லிமீனையும் விரும்பக்கூடியவர்கள் என்பதை அறிவோம். அதாவது நீங்களும் சாதாரணமா பேசுறாங்க, என்ன சொல்றாங்க, நீங்களும் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் விரும்புறீங்க, நீங்களும் ஜமாத்தா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறீங்க. எங்களின் அமீரான இந்த மனிதர் அலி அனைத்து முஸ்லிம்களையும் விட சிறந்தவர் என்பதை அனைவரும் அறிவார். அனைத்து நல்லடியார்களிலும் அலிக்கு சமமானவர் இன்று யாரும் இல்லை. அந்த நாள்ல யாரு அபூபக்கர் யார் உயிரோடு இல்லை, உயிரோடு இருந்தவங்கள அலி தான் சிறந்தவங்க. உங்களின் அந்தஸ்து ஒருபோதும் அவருக்கு ஈடானது இல்லை. எனவே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அலியை எதிர்க்காதீர்கள். இல்லை என்றால் அலியை விட இரையச்சமுடைய உலகப்பற்றில்லாத நல்லடியார் ஒருவர் இருந்தால் எங்களுக்கு காட்டுங்க. இவரை எதிர்க்கிறீங்களா, இவரை விட சிறந்த மனிதர் இந்த பூமியில இருந்தாங்கன்னா நீங்க காட்டுங்க அப்படிங்க. அது முஆவியா சொல்றாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நீங்கள் எனக்கு அமீருக்கு கட்டுப்படவும் கூட்டமைப்பை ஒன்றுபடுத்தவும் அழைப்பு விடுக்கின்ற. இப்பதான் மேட்டரை பேசுறாரு. ஜமாத்தை பொறுத்தவரை அது என்னிடமும் உள்ளது சொல்றாரு. ஜமாத்தா என்கிட்ட இருக்கு, இதுதான் ஜமாத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னா அவங்க அவங்க ஜமாத்தை கப்புன்னு புடிச்சுக்கிறாங்க. அந்த சுன்னத் எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்க.
புரியுதுங்களா? இந்த புது சுன்னத்தை இவர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறார். அவங்க அவங்க கூட்டத்தை பிடிக்கிறது பேர் என்னது? ஜமாத்தை பிடிப்பது. இப்ப ஜமாத்தை விட்டு விலகி போனீங்கன்னா நரகம்னு யாரும் சொல்றாங்க? இன்னைக்கு எழுபத்தி ரெண்டும் பேசுது, எல்லாமே ஜமாத்துக்கு வெளியே இருந்துகிட்டு பேசுது. அதே தான் இன்னைக்கு அவரும் சொல்றாரு, ஜமாத்துக்கு வெளியே சொல்ற ஜமாத் தானே, பின்னாடி பாருங்க இது என்னது, அதுவும் ஜமாத் தான் அப்படிங்கிறார். சொல்றாரு ஜமாத் கூட்டம் ஜமாத்தை பொறுத்தவரை அது என்னிடமும் உள்ளது, உங்கள் அமீரை பொறுத்தவரை அவரை நான் அமீர் என்றே ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை நான் அமீர்னு இப்பதான் சொல்றார். அது லெட்டர்லையும் சொல்லல, அங்கேயும் சொல்லல, இங்கேயும் சொல்லல, இவங்க ரெண்டு பே- பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் சொல்றாரு. உங்களின் தோழர்கள் எங்கள் கலீஃபாவை கொன்றிருக்கிறார். மறுபடியும் எடுத்துட்டாரு, உங்கள் தோழர்கள் எங்கள் கலீஃபாவை கொன்றிருக்கிறார்கள், எங்கள் ஜமாத்தை பிரிவுபடுத்தியிருக்கிறார். முஸ்லீம்களை ரெண்டா பிரிச்சிட்டாங்களாம். புரியுதா இல்லையா? அப்ப ஹக்கில் இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் இந்த பிரிவினைவாதம் வந்து வைக்கப்படுது. எங்கள் கொலையாளிகளுக்கு, அதாவது இவர் இந்த கொலையாளிகளுக்கு அடைக்கலமும் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம்.